கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. வெளிச்சத்தின் பாதைக்கு உங்கள் அன்பு நாளைக்கு நாளில் கூட ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒம்போதாம் ஆண்டு பென்சில்வேனியா மாநில பிரதிநிதியாக இருந்த மோரிஸ் அவர்கள் அமெரிக்க அதிபர் பதவியை ஏற்றுக்கொள்ள தயங்கிய ஜார்ஜ் வாஷிங்டன் அவர்களிடம் அந்த பதவியை தயவு செய்து நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள், அந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்ளும்படியாக நான் உங்களை உற்சாகப்படுத்துகிறேன் என்று அவருக்கு ஒரு கடிதத்தை எழுதுகிறார். அந்த கடிதத்தில் அவர் முக்கியமான என்ன எழுதினார் என்பதைத்தான் இன்றைக்கு நாம் சிந்தித்து பார்த்து அதோடு கூட யாத்திராகமம் பதினெட்டு இருபத்தொன்னை நாம் ஒப்பிட்டு பார்க்க போகிறோம். அப்போ என்ன கடிதம் எழுதினார் மோரிஸ் அவர்கள், அதாவது ஜார்ஜ் வாஷிங்டன் அவர் அவர்களுக்கு என்ன கடிதம் எழுதினார்னா, ஒரு தலைவர் தன் அதிகாரத்தை சரியாக செயற்படுத்துவதும் அதை தவறாக செயற்படுத்துவதும் அவரது தனித்தன்மையை பொறுத்ததே அமையும் என்று எழுதுகிறார். அதாவது தன்னுடைய தனித்தன்மை வாய்ந்த நற்பண்புகளை பொறுத்தே அமையும். அதாவது வந்து நல்ல பண்பு இல்லைன்னு சொன்னால் அந்த அதிகாரத்தை தவறாக பயன்படுத்திடுவாங்க, நல்ல பண்பு இருந்துச்சுன்னா அதை சரியாக பயன்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லி மோரிஸ் அவர்கள் உற்சாகப்படுத்தி கடிதம் எழுதுகிறார். பிரியமானவர்களே, இதை நன்றாக அறிந்திருந்தார். இந்த கருத்துக்களை அன்றே நன்றாக அறிந்திருந்தார். யாருன்னு சொன்னா மோசேயினுடைய மாமனார் மாம எத்திரோ அவர்கள் இந்த உண்மையை நன்றாக அறிந்திருந்தார். அதனால தான் மோசேக்கு அவர் கொடுத்த ஒரு ஆலோசனையை இன்றைக்கு தலைவர்களை எப்படி தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதில் சபை மக்களும் சரியாக கற்றுக்கொள்ள வேண்டும். அரசியல் தலைவர்களை, தன்னை ஆளக்கூடியவர்களை யார் என்பதை தேர்ந்தெடுப்பதிலையும் பொதுமக்களும் இந்த பகுதியிலிருந்து சரியாக கண்டுபிடிக்கலாம் பிரியமானவர்களே. அப்ப மோசேயினுடைய மாமன் எத்திரோ என்ன ஆலோசனை மோசேக்கு கொடுத்தாருன்னு சொன்னா, ஒரே ஒரு வசனத்தை மட்டும்தான் நான் காண்பித்து கொடுக்க போகிறேன். ஜனங்களுக்குள்ள தேவனுக்கு பயந்தவர்களும் உண்மை உள்ளவர்களும் பொருளாசையை வெறுக்கிறவர்களுமான திறமையுள்ள மனிதரை தெரிந்து கொண்டு ஆயிரம் பேருக்கு அதிபதியாக, நூறு பேருக்கு அதிபதியாக, பத்து பேருக்கு அதிபதிகளாக ஏற்படுத்தும் என்ற ஒரு முக்கியமான ஒரு ஆலோசனையை கொடுக்கிறாரு மோசேக்கு. அவர் கொடுத்த முக்கிய மூன்று பண்புகள். முதலாவது பண்பு, தேவனுக்கு பயந்து நடக்கணுமா. அந்த தலைமை தத்துவத்துக்கு, அதாவது அதிபதிகளாக மக்களை ஆளக்கூடியவர்கள், மக்களை வழிநடத்தக்கூடிய தலைவர்களை தேர்ந்தெடுக்கின்ற முக்கிய பண்பு தேவனுக்கு பயப்படணும். பயந்த மனுஷன் அடுத்த பண்பு உண்மை உள்ளவனாக இருக்கணும். உண்மை உள்ளவனாக இருக்கிற மனுஷன் பொருளாசையை வெறுக்கணும்.
இந்த மூன்று தகுதிகளும் பிரியமானவர்களை எதற்கு நேராக வழிநடத்தும் என்றால், தேவனுடைய ஜனங்களை தேவனுக்கு நேராக வழிநடத்துவதற்கு இந்த பண்புகள் பயன்பட வேண்டியது அவசியம். அப்ப ஒரு மனுஷங்கிட்ட திறமை இருக்கிறது என்றால் அந்த திறமை முதலாவது எதற்கு பயன்படணும்னா தேவனுக்கு பயப்படணும். நம்ம இந்த உலகத்தில் அநேக திறமைகளை பெற்றுக்கொள்கிறார்கள். இன்றைக்கு பிரியமானவர்கள, இந்த மோசேனுடைய மாமன் எத்திரோ தெளிவான ஒரு ஆலோசனை கொடுத்தார். தலைவர்கள் வெறும் திறமைசாலிகளாய் மட்டும் இருந்தால் போதாதுப்பா. அந்த திறமைசாலிகள் முக்கியமாக மூன்று பண்புகளை கொண்டிருக்க வேண்டும். ஏன்னு சொன்னா, திறமை மட்டுமே இருந்துவிட்டு இந்த மூன்று பண்புகள் இல்லைன்னு சொன்னா, அதாவது தேவனுக்கு பயந்து நடக்கிறது, உண்மையாக இருக்கிறது, பொருளாசை இருக்கிற இந்த மூன்று பண்புகள் நற்குணங்கள் ஒரு மனுஷங்கிட்ட இல்லாமல் வெறும் திறமை மட்டும் இருந்தது என்றால் அவன் தேவ ஜனத்தையும் தப்பாக வழிநடத்தி விடுவார்கள், உலகத்தில் இருக்கிற மக்களையும் தப்பாக வழிநடத்தி விடுவார்கள். அதனால தான் பாருங்களேன், உலக தலைவர்கள் ரெண்டு பொண்டாட்டி வைத்திருக்கிறார்கள், மூன்று பொண்டாட்டி கூட வைத்திருக்கிறார்கள், மது பழக்கத்தில் அடிமையாகிறாங்க, சிகரெட்டில் அடிமையாகிறாங்க, ஓரின சேர்க்கைக்கு உத்தரவு கொடுக்குறாங்க. அது இல்லாமல் எத்தனை போதைப் பொருட்களை விற்பதற்கு அனுமதி கொடுக்குறாங்க, ஆண் ஆண் கல்யாணம் பண்ணுவதற்கு அனுமதி கொடுக்குறாங்க, பெண் பெண் கல்யாணம் பண்ணுவதற்கு அனுமதி கொடுக்குறாங்க. நாட்டை ஆளுகிறவர்கள் தான் இவர்கள். தேவனுக்கு பயந்தவர்களும் அல்ல, தேவனுக்கு உண்மையானவர்களும் அல்ல, பொருளாசை வெறுக்கிறவர்களும் அல்ல. அப்ப தனக்கு கிடைக்கின்ற அந்த அதிகார பொறுப்பை துஷ்பிரயோகம் பண்ணி மக்களை தவறாக வழிநடத்துறாங்க. ஆனால் ஒரு கருத்து கணிப்பு சொல்லுகிறது, அதாவது அரசியல் தலைவர்கள் இன்றைக்குள்ள விஞ்ஞானத்தில் அறிவியல்ல நன்றாக பட்டம் படித்து பல மொழிகளை கற்றுக்கொண்டு திறமை உள்ளவர்களாக, நாட்டை ஆளக்கூடிய திறமை உள்ளவர்களாக இருக்கிறாங்க. ஆனால் அவர்களிடம் உயர்ந்த பண்பு குணம் என்னன்னு சொன்னா, தேவனுக்கு பயந்து நடக்கின்ற ஒரு குணமோ, உண்மை என்ற ஒரு குணமோ, பொருளாசை வெறுக்கின்ற ஒரு குணமோ இல்லை. ஆனால் திறமை இருக்கிறது, நாட்டை ஆளக்கூடிய திறமை இருக்கிறது, மொழி திறமை இருக்கிறது, செயல் வடிவம் கொண்டு வருகின்ற திறமை இருக்கிறது. ஆனால் இது வேண்டுமானால் உலகத்திற்கு பொருந்தலாம், உலக அரசியல் தலைவர்களுக்கு பொருந்தலாம். ஆனால் ஆன்மீகத்திற்கு திருச்சபை என்று வரும்போது, தேவனை வழிநடத்துவதற்கு என்று வரும்போது, இந்த உலக திறமையை கொண்டு மக்களை ஆளுகிறார்கள். ஆனால் தேவனுடைய பண்பு அவர்கள்ட்ட இல்லை. ஆனால் தேவ ஜனத்தை வழிநடத்தணும்னு சொன்னால் முக்கியமாக திறமையை தேவன் பேசவில்லை. நன்றாக பாருங்க, இந்த வசனத்தில் நான் இதை கூர்ந்து கவனிக்கும் பொழுது, ஜனங்களுக்குள்ள நீ பொறுக்கி எடு. அப்போ என்னான்னு சொன்னால், சபைக்குள்ள எல்லாருமே இருந்தாலும் எல்லாரும் தேவனுக்கு பயப்படுறாங்களா என்றால் இல்லை.
எல்லாரும் தேவனுக்கு உண்மை உள்ளவர்களாக இருப்பாங்களா என்றால் இல்லை. எல்லாரும் பொருளாசையை வெறுக்கிறார்களா என்றால் இல்லை. நான் வேலைக்கு சேரும்பொழுது ஒரு கான்ட்ராக்ட் பேப்பரில் கையெழுத்து போடுறேன். அந்த கான்ட்ராக்ட் பேப்பரு பல பக்கங்கள் இருக்கிறது. ரேகுலுமா அந்தரியர், அதாவது நீ வேலை ஸ்தலத்தில் நடந்து கொள்ள வேண்டிய விதம், அது மாத்திரமல்ல வரும் கிளைண்ட்டுக்கிட்ட நடந்து கொள்ள வேண்டிய விதம், இதெல்லாம் அந்த கான்ட்ராக்ட் பேப்பரில் இருக்கும். அப்போ அந்த கான்ட்ராக்ட் பேப்பரில் கையெழுத்து போடும்போது இதெல்லாம் நான் சரியாக கடைப்பிடிப்பேன் என்று கையெழுத்து போடும்போது தான் அந்த பொறுப்பை எனக்கு கொடுக்குறாங்க. ஒருவேளை அதை நான் கடைபிடிக்கவில்லை என்றால் அந்த பொறுப்புக்கு நான் தகுதியற்றவனாக போய்விடுகிறேன். அப்போ கிறிஸ்தவ சபையை வழிநடத்தக்கூடிய மூப்பர்களோ ஊழியர்களோ இல்லை பாஸ்டர்களோ யாராக இருந்தாலும் சில சபைகளில் ஓட்டெடுப்பு மூலமாக தேர்ந்தெடுக்கிறார்கள். ஆனால் வேதத்தின் வெளிச்சத்தில் ஓட்டு எடுப்பின் மூலம் தேர்ந்தெடுக்கின்ற காரியத்தை தேவன் அனுமதிக்கவில்லை. புரிஞ்சுக்குவோம் சத்தியத்தை. தேவனுடைய பாதத்திலிருந்து, தேவ வெளிச்சத்திலிருந்து, தேவ சத்தியத்திலிருந்து, தேவனிடத்திலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டியது அவசியம். அப்படி கற்றுக்கொள்ளுகிறவர்கள் தான் தேவ ஜனத்தை சரியாக வழிநடத்த முடியும். அப்ப அந்த தலைவர்களை பாருங்க, ஜனங்களுக்குள்ளே தேர்ந்தெடுக்க. அதனால தான் அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில் கூட நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா ஜனங்களுக்குள்ள பந்தி விசாரிப்புக்கென்று தேர்ந்தெடுங்கன்றாங்க அப்போஸ்தலர்கள். ஜனங்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க. யாருக்கிட்ட நற்சாட்சிக்குத்து, யாருக்கிட்ட நல்ல குணங்குத்து, யார் பரிசுத்தாவினால் நிரப்பப்பட்டிருக்கிறாங்க, யார் ஒழுக்கமாகறாங்க, யார் நீதியாகிறாங்க, யார் மக்கள் மீது பரிவாகிறாங்க அப்படி என்பதை மக்கள் அங்கு கவனித்து தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்போ இங்கே திறமையை பார்க்கவில்லை ஆண்டவர். அப்ப திறமையை ஆண்டவர் பார்க்கவில்லை என்பதையும் எத்திரோ உணர்ந்திருக்கிறார். யோசித்து பாருங்களேன். அப்ப தேவனுக்கு பயந்த மனுஷனாகணும், உண்மை உள்ள மனுஷனாகணும், பொருளாசை உள்ள மனுஷனாகணும். அப்ப இன்றைக்கு கம்ப்யூட்டர் திறமை இருக்கிறது, மொழி திறமை இருக்கிறது, பல திறமைகள் இருக்கிறது, பல மொழிகளை நாம் பேசுகிறோம், பல காரியங்களை திறமையாக செய்கிறோம். அது இசை காரியமாக இருந்தாலும் சரி, பாடல் காரியமாக இருந்தாலும் சரி, ஜெபம் காரியமாக இருந்தாலும் சரி, பிரசங்க காரியமாக இருந்தாலும் கூட. ஏன்னா இன்றைக்கு பிரசங்கம் தயார் பண்ணுவது என்பது மிகவும் அதாவது மிகவும் மலிந்து விட்ட ஒன்றாக மாறிவிட்டது. எல்லாமே அதாவது எப்படின்னு சொன்னால் தேவ பாதத்தில் அமர்ந்திருந்து காத்திருந்து, அதாவது அமர்ந்திருந்து காத்திருந்தேன்னா ஆண்டோடைய வார்த்தையை வாசிக்கும் போது, தியானிக்கும் போது, அவரோடு உறவாடும் போது, ஆண்டவரே இன்றைய சூழ்நிலைக்கு நான் என்ன வார்த்தை கொண்டு வர வேண்டும் என்று கேட்கின்ற காரியம் போய் இன்றைக்கு பல புத்தகங்கள், பல இன்டர்நெட்டு, பல கமெண்ட்ரிகளை காப்பியடித்து கொண்டு வந்து சூழ்நிலைக்கு ஏற்ப கொடுக்கின்ற பிரசங்க திறமை ஒரு மனிதனுக்குள்ளே இருந்தாலும் கூட தேவன் அதை அங்கீகரிப்பாரா என்றால், அப்படி கொண்டு வந்து அவர் தலைவராக இருப்பதனால அவர் கொண்டு வராரு. ஒருவேளை அப்படிப்பட்ட தலைவரை ஒருவேளை மக்கள் தேர்ந்தெடுக்கலாம், ஆனால் தேவன் தேர்ந்தெடுத்திருப்பாரா என்றால் இல்லை. தேவன் சொல்லுகின்ற முதலாவது தகுதி மிக அவசியமானது. அப்ப மனிதர்கள் முகத்தை பார்த்து, திறமையை பார்த்து, மொழியை பார்த்து, வேற வழி இல்லாம இப்ப பாருங்களேன், அரசியல் தலைவர்கள் அதாவது ஒவ்வொன்றை சொல்லி மக்கள்கிட்ட ஓட்டு கேட்குறாங்க. அதே போல இன்றைக்கு ஆன்மீகத்தில் கூட என்னை நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதற்காக ஆட்களை போய் சபையில் பிடிக்கிறாங்க. குரூப் குரூப்பாக போய் வந்துரு நம்ம பக்கம், நம்ம பக்கம் வந்துரு, நம்ம பக்கம் வந்துருன்னு சொல்லிட்டு பிரெயின் வாஷ் பண்ணி சாப்பாடை கொடுத்தோ இல்லை பேச்சு திறமையிலோ இல்லை ஏதேதோ ஆசையை காட்டியோ ஏதோ ஏதோ டிப்ஸு மாதிரி கொடுத்து தனக்காக ஓட்டு போடுங்கன்னு சொல்லி ஆட்களை இழுத்து தலைவர் ஸ்தானத்தில் வந்து விடுகிறார்கள் திருச்சபையில். ஆனால் தேவன் அதை அங்கீகரிக்கிறாரா என்றால் இல்லை. அதனால் தான் தாவீதின் காரியத்தில், தென் ஆண்டவரை அழைக்கின்ற காரியத்தில், தாவீதை தன்னுடைய பணியை செய்ய அழைக்கின்ற காரியத்தில் நான் முகத்தை பார்க்கவில்லை அப்படி என்று ஒரு போடு போட்டார். நீங்கள் பழைய ஏற்பாடு முழுதுமாக பார்த்தால் ஆண்டவர் தெளிவாக இருக்கிறார் இந்த விஷயத்தில், தனக்கு பணிவிடை செய்ய வேண்டிய ஒரு மனுஷன் எப்படி இருக்கணும்னு. அப்போ யோசிச்சு பாருங்க, நான் சீக்கிரம் முடிக்கிறேன். அப்போ எவ்வளவு திறமைகள் இருந்தாலும், அப்போ பிரதர் திறமை இல்லாமல் வெறும் நற்பண்பு மட்டும்ட்டா திறமை இல்லைன்னா அவங்க எப்படி பிரதர் ஊழியம் செய்ய முடியும் கடவுளுக்கு அப்படி என்று நீங்கள் கேட்கலாம் ஒரு கேள்வி. பிரியமானவர்களே, இந்த நற்பண்புகள் வரும்பொழுது தேவனே அந்த திறமையை கொடுக்கிறார். பைபிளை வாசித்து பாருங்க, புரியும். ஆண்டவருடைய பணியை செய்தவர்கள் எல்லாரும் நற்பண்புகளை முதலாவது தேவனுக்கு முன்பாக கொண்டு வந்தவர்கள். அதற்கு பிறகு தேவன் அறிவுக்கு எட்டாத காரியங்களை அவர் மூலமாக செய்திருக்கிறார். ஆனால் இன்றைய தலைவர்கள், அரசியல் தலைவர்களாக இருந்தாலும் சரி, திருச்சபை ஆன்மீக தலைவர்களாக இருந்தாலும் சரி, உலக பிரகாரமான திறமைகளை வளர்த்து கொள்ளுகிறார்கள். ஆனால் தேவனுக்கு பயந்த காரியத்தை வளர்த்து கொள்ளவில்லை, உண்மையை வளர்த்து கொள்ளவில்லை, பொருளாசை வெறுப்பதை வளர்த்து கொள்ளவில்லை, புகழ் விளம்பரம் தேடுவதை நிறுத்தி கொள்ளவில்லை. புரிந்து கொள்வோம் சத்தியத்தை. அப்ப கடைசியாக நான் ஒன்று சொல்ல நிறைவு செய்கிறேன் பிரியமானவர்களே. நிச்சயமாக தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கின்ற இன்றைக்கு தலைவர்களை எப்படி சபையில் உள்ள விசுவாசிகள் தேர்ந்தெடுக்க வேண்டுமென்றால், அவங்க தேவனுக்கு பயந்துக்கிறாங்களா, உண்மையாகிறாங்களா, பொருளாசை வெறுக்கிறாங்களா, புகழ வெறுக்கிறாங்களா, தாழ்மையில் இருக்கிறாங்களா, விளம்பரம் தேடாமல் இருக்கிறாங்களா, எல்லாரையும் ஒரே மாதிரி பார்க்குறாங்களா, ஏற்றத்தாழ்வு இல்லாமல் இருக்கிறாங்களா, ப பணக்காரன் ஏழை அப்படிப்பட்ட ஒரு பாகுபாடு பார்க்காம இருக்கிறாங்களா, இதெல்லாம் பார்க்க வேண்டியது அவசியம். அதாவது இந்த பகுதியை நான் தியானிக்கும் போது யோசித்து பார்த்தேன். ஆண்டவருடைய ரத்தம் சிந்தப்படாத காலத்தில் ஆடு மாடு கோழி பலி செலுத்துகிற காலத்திலே தேவனுக்கு பணிவிடை செய்யக்கூடியவர்கள் பயந்திருக்கணும், உண்மையுள்ளவர்களும் பொருளாசை வெறுத்திருக்கணும், திறமை உள்ள மனிதனை தெரிந்து கொள்ளணும்னு சொன்னால், இயேசு கிறிஸ்துவினுடைய ரத்தம் சிந்தப்பட்டு புதிய உடன்படிக்கையின் சத்தியத்திற்குள்ளு அவருடைய சிலுவைக்குள்ளாக அவருடைய ரத்தத்தினால் சம்பாதிக்கப்பட்ட சபைக்குள்ளாக வந்த நீயும் நானும் அப்போ தலைவர்கள் எப்படி இருக்கணும், எப்படிப்பட்ட தலைவர்களை தேர்ந்தெடுக்க வேண்டியது மிக அவசியம். நாம் ஒருவேளை தேர்ந்தெடுக்கிறது ஒரு வகையில் இருந்தாலும் கூட தேவனுடைய அழைப்பு நேராக அவர்களுக்கு இருக்க வேண்டியது மிக அவசியம். ஏன்னா இது சாதாரண ஒரு பணி அல்ல, புரிஞ்சுக்கணும். தன்னையே மெழுகுவத்தியை போல தானாக உருக்கி கொண்டு தியாகத்தோடு செய்ய வேண்டிய ஒரு பணி பிரியமானவர்களே. எனவே கர்த்தர் தாமே வருகின்ற நாட்களில் தலைவர்களே தயவு செய்து உங்களை சோதித்து பாருங்கள். விசுவாசிகளே, எப்படிப்பட்ட தலைவருக்கு கீழே இருக்கிறீங்க, எப்படிப்பட்ட தலைவரை தேர்ந்தெடுக்கிறீங்க, அதை உலகத்திலையும் சரி, ஆன்மீகத்திலையும் சரி, சபையிலையும் சரி சிந்தித்து பார்க்க வேண்டும். கர்த்தர் தாமே கிருபை செய்வாராக. ஜெபம் செய்வாங்கள். அதிமான பரலோக பிதாவே, ஆண்டவர் உமக்கு பயந்து உண்மையாக பொருளாசை வெறுத்து ஆண்டவரே மக்களை வழிநடத்தக்கூடிய ஊழியர்கள் எழும்ப வேண்டும். அப்படி இல்லாத ஒரு ஊழியர்கள் மனம் திரும்ப வேண்டும். மக்களை சரியான பாதையில், அரசியல் தலைவர்களும் மக்களை சரியான பாதையில் வழிநடத்த கிருபை செய்வீராக. இயேசு கிறிஸ்து மூலம் தாழ்மை ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.